இந்த பக்கம் சென்னையில இருந்து நடுராத்திரி 1 மணிக்கு கிளம்பி இங்க அவங்களுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும்னு அரசு சார்பா செஞ்சு முடிச்சுட்டு இங்க இருந்து அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியா நடுராத்திரி 3 மணிக்கு சந்திக்கிறாரு. பாதிக்கப்பட்டவங்களை, அந்த இறந்து போனவங்களுடைய பாடிக்கு மலர் வளைய வச்சு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு அந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு தொடர்ந்து வாட்ச் பண்றாரு. ரெண்டாவது பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். பத்திரிகையாளர்களை சந்திச்சு இது அரசியலாக்க வேணாம், இது ஒரு விபத்து, இந்த விபத்தா கையாளுவோம் அப்படின்னு பெருந்தன்மையா சொல்றாரு. இந்த பெருந்தன்மையெல்லாம் பாஜகவுக்கும் புரியாது, தமிழக தற்குறி கழகத்துக்கும் புரியாது. முதல்ல முதலமைச்சர் தன்னை மாத்திக்கணும். பெருந்தன்மையாலாம் இவங்க எல்லாம் பேசவே கூடாது. அடிக்கிற அடியில பல்லு 16 பேத்துக்கிட்டு போற மாதிரி கரெக்டா வேலையை முடிச்சு விட்டுறணும். ஏன்னா இதுங்களுக்கெல்லாம் அரசியலே தெரியாது. இதுங்க பூரா அல்லு சில்லு வேலையை பாக்குற ஒட்டுண்ணீங்க. அதனால பெருந்தன்மையா அவர் சொல்றாரு. இதெல்லாம் இந்த அக்கா பார்க்கவே இல்லை போல இருக்கு. இன்னொன்னு, உள்துறையில இருக்கிற செக்ரட்டரிஸ் எல்லாம் வச்சு ஆதாரப்பூர்வமாக வீடியோக்களை எல்லாம் வச்சு தெளிவா பிரஸ் மீட் நடத்தி விளக்கியாச்சு. யார் மீது குற்றம் சாட்டினாங்களோ அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்து அவங்களும் ஒரு பிரஸ் மீட்டை நடத்தி ஆதாரப்பூர்வமா விளக்கியாச்சு. இந்த நடக்கும் போதெல்லாம் குஷ்பு அக்கா கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. இல்ல குப்பரக்கப்படுத்து எனக்கு என்னான்னு படுத்திருந்தாங்க போல இருக்கு. இல்ல எனக்கு புரியல, செலக்டிவ் அம்னீசியாவா? இவ்வளவு கேடுகட்ட அரசியலா குஷ்பு பண்ணுவாங்க? இவ்வளவு விளக்கம் சொன்ன பிறகு பதில் இல்லைன்னா ஓடி ஒழியறதுக்கு தமிழ்நாடு அரசியல் வேறங்க, பாஜக அரசியல் இல்ல. எந்த கொலபலியும் செஞ்சுட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு போட்டா சூட்டு நடத்துறதுக்கு குஷ்பு எல்லாம் பொலிட்டிக்கெல்லாம் நீங்க பேச தகுதி இல்லை உங்களுக்கெல்லாம். நீங்க போனீங்கன்னா உங்க கட்சிக்கு டாட்டா காமிச்சிட்டு போங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு தகுதி.